இந்த வருஷம் வந்து எப்படி இருக்கும் உலகம்? இப்போ கடந்த வருஷம் மாதிரியே புயல், வெள்ளம், மழைன்னு இப்படி போயிருமா? இன்னும் இதை விட பெட்டரா இருக்கும்?
இந்த வருஷம் பிறக்கிற வருஷம் நல்ல வருஷமா பிறக்கணும் கண்டிப்பா நான் கடவுளை வேண்டி. உலகம் அழிவுக்குன்னா ஆண் பெண்ணா மாறுறான், பெண் ஆணா மாறுறான், இதான் உண்மை. நல்ல பொண்ணா இருக்கு, லாஸ்ட்ல பார்த்தா ஆம்பளை ட்ரெஸ் போட்டு வருது. ரோமத்துங்களுக்கெல்லாம்.
ரோமம் வளர வளர்றதுக்காக போட்டுக்கிறாங்க.
ஆமா, நாங்க வந்து அது வளரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சூடு வச்சுக்கிறோம், எங்களையும் நாங்க வருத்திக்கிறோம்.
ம், ம். மாந்திரிகத்துல ஒருத்தவங்களோட ஆயுள் காலத்தை கணிக்க முடியுமா? அந்த மாதிரி
யாராலையும் ஜனனமும் மரணத்தையும் யாராலையும் கணிக்கக்கூடிய சக்தி கிடையாது. தூத்துக்குடி வெள்ளத்துல, திருநெல்வேலி வெள்ளத்துல கடலும் கோயிலும் சமமா இருந்துச்சு பாத்தீங்களா? தண்ணி வந்து இதே திருச்செந்தூர் முருகர் வந்து நான் இருக்கிற இடத்துல திருச்செந்தூர் கடல் மேல எலுமிச்சை பழம் மிதக்கும் நீ எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. வெள்ளைக்காரன் முருகர் சிலையை கடத்தி போகும்போது.
இப்போ திருநங்கைகள் மாதிரியே திருநம்பிகளோட எண்ணிக்கையும் இப்ப அதிகமாயிட்டு இருக்கு.
இப்போ அதான் நான் சொல்றேன் மகளே, உலகம் அழிவுக்குன்னா ஆண் பெண்ணா மாறுறான், பெண் ஆணா மாறுறான், இதான் உண்மை. நல்ல பொண்ணா இருக்கு, லாஸ்ட்ல பார்த்தா ஆம்பளை ட்ரெஸ் போட்டு வருது. ஹார்மோன் ஊசி போட்டு தாடி மீசெல்லாம் வளர்த்து நான் ஆம்பளையா மாறிட்டேன். இயற்கை இயற்கை தான், செயற்கை செயற்கை தான்.
அப்போ அவங்க இயற்கையா மாறாம ஹார்மோன் ஊசி போட்டுதான் அந்த மாதிரி மாறுறாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
அப்படி இல்லை, த என்ன சொல்றது உங்களுக்கு, ரோமத்துங்களுக்கெல்லாம்.
ம். ரோமம் வளர வளர்றதுக்காக போட்டுக்கிறாங்க.
ஆமா, நாங்க வந்து அது வளரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சூடு வச்சுக்கிறோம், எங்களையும் நாங்க வருத்திக்கிறோம்.
ம், ம்.
ஆனா அது அவங்க வளருன்னு சொல்லிட்டு அவங்க இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்க. இப்பதான் என்னென்ன சிசரிங்லாம் வந்துருச்சு, என்னென்னையோ வந்துருச்சு உலகத்துல, புரியுதுங்களா?
ம், ம். இப்போ இந்த மாதிரி ஆண் ஆணை கல்யாணம் பண்ணிக்கிறது, பெண் பெண்ணு இந்த மாதிரி வரும்போது இது உலக அழிவுக்கான பாதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கோம்.
நான் தான் பசங்க சொல்லிட்டேன்மா, நிறைய உலகத்துக்கு அழிவு பாதை, புரியுதுங்களா?
ம். ம், ம்.
இதுதான் உண்மை. இப்ப இல்ல, ஆண் வந்து பெண்ணா மாறது எல்லாமே கடவுள் காலத்திலேயே மோகினி அவதாரம் எடுத்த ஒரு கிருஷ்ண பரமாத்மா, புரியுதுங்களா?
ம், ம்.
அதுதான் உண்மை. இப்போ வந்து ஆண் வந்து பெண்ணா அதெல்லாம் சும்மா பேச்சு. ஆதி நாள்ல இருந்து மன்னர் காலத்துல இருந்து தெய்வ வம்சத்துல இருந்தே வந்தவங்க தான்.
ம், ம்.
இந்த பெண்ணா மாறி ஆணா மாறுறவங்களாம் எங்களுக்கு தெரியலம்மா. ஆனா இப்போ அவங்க ரொம்ப கஷ்டத்தை படுறாங்க. இப்போ ஜென்ஸ் பாத்ரூம்ல போயிட்டு அவங்க எப்படி போக முடியும்?
கண்டிப்பா.
புரியுதுங்களா? இப்ப மீச தாடி வச்சுட்டு லேடிஸ் பாத்ரூம் போனா இவங்க நானும் ஒரு பெண்ணுன்னு சொன்னாதான் அவங்களுக்கு புரியும்.
ம் ம்.
புரியுதுங்களா?
கண்டிப்பா. அவங்களுக்கு வந்து உ- உருவத்தால அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்ல.
அந்த மாதிரி அவங்க நிறைய கஷ்டப்படுறாங்க.
உங்க நீங்க சந்தி
தன்னுடைய மாற்றத்தை வந்து இன்ஜெக்ஷன் போட்டு எல்லாத்தையும் கரைச்சிக்கிறாங்க, எல்லாத்தையும் பண்ணிக்கிறாங்க.
ம் ம்.
ஆனா திருநங்கை என்ன பண்றாங்க, சிசரிங் பண்ணி தான் உறுப்பு எல்லாமே அறுத்துறாங்க.
ம் ம்.
மாற்றங்கள் பாருங்க, எவ்வளவு மாற்றங்கள். விஞ்ஞானம் வந்துடுச்சு, விஞ்ஞானம் வந்துடுச்சு, விஞ்ஞானம் வந்துடுச்சு சொல்றாங்க. இன்னும் கண்டுபிடிக்காத மெய்ஞானம் எல்லாம் எவ்வளவு இருக்குது.
ம் ம். ஆனா அப்படி இருந்தும் திருநங்கைகள் நிறைய துறையில சாதிச்சுட்டே தான் இருக்காங்க.
மகளே, திருநங்கைங்க இப்ப சாதிக்கிறாங்க, புரியுதுங்களா? நான் வந்து இதே ஊர்ல இதே ரோட்ல வந்து பயந்துகிட்டு நடந்த ஒரு காலத்து சின்ன வயசுல.
ம் ம்.
ஆனா இன்னைக்கு நான் எல்லா ஊர்லயுமே தைரியமா நடந்து போறேன்.
தலை நிமிர்ந்து.
ஏன்னா என்னுடைய சாதனை, என்னுடைய வெற்றி.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? என்னுடைய வெற்றிக்கு பின்னாடி என் நல்லவங்க இருந்ததுனால தான் நான் இன்னைக்கு வெற்றி அடைஞ்சேன். அந்த மாதிரி ஒவ்வொரு திருநங்கைகளும் அவங்கவுங்க வெற்றி பெறணும்னு நான் ஆசை ஆசைப்படுறேன்.
நீங்க திருநங்கையா மாறும்போது எதிர்கொண்ட விஷயத்துல மறக்க முடியாத ஒரு விஷயம் இதுதான், நான் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தை எங்களுக்காக பகிர்ந்துக்கங்க.
நான் பேசும்போது நீ தெரிஞ்சிருக்கணும். நான் சொன்ன தெரியுமா, நிறைய கஷ்டங்கள். புரியுதுங்களா?
அதுல ஏதாவது ஒரு இன்சிடென்ட் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு வடுவா இருந்திருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு
அப்பா வந்து பதினாலு வயசுல என்னை விட்டு இறந்துட்டாரு.
ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வாழ்ந்த வாழ்க்கையில வாழ்ந்தேன். அம்மா வந்து என்னை கஷ்டப்பட்டு காப்பாத்தேன். அம்மா இப்பதான் ரெண்டு வருஷம் அது இறந்து.
ம் ம்.
ஆஹ் அப்படி இருக்கும்போது நான் திருநங்கை ஆகும்போது அம்மா வந்து என்னை கேட்டாங்க, என்னப்பா நீ இப்படி மாறிருக்கியா அப்படின்னு. அம்மா கிட்ட என்னால சொல்ல முடியல. அந்த சொல்லும் போது கனத்த வலியோட அம்மா கிட்ட சொன்னேன், ஆமாம்மா அப்படின்னு.
ம் ம்.
எங்க அம்மா எனக்கு பொண்ணெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
அப்ப நான் சொன்னேன், இல்லம்மா நானே வந்து ஒரு ஆம்பளை கூட தான் வாழணும் அப்படின்னு சொல்லும்போது அம்மா அழுதாங்க. அந்த ஒரு நினைவு என் வாழ்க்கையில மறக்க முடியாது. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரையும் நம்பி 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 ஏமாந்து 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 வாழ்க்கையில ரொம்ப
அதுக்கப்புறம் உங்களை அவங்க எப்பவும் போல பார்க்க ஆரம்பிச்சாங்களா இல்ல ஒரு
இல்ல இல்ல எங்க அம்மா எனக்காகவே எல்லாரையும் விட்டுட்டு என் கூடயே வாழ்ந்தாங்க எங்க அம்மா.
ம் ம்.
புரியுதுங்களா? தெய்வமும் அம்மாவும் எனக்கு என்னைக்குமே ஒண்ணுதான்.
ம் ம்.
புரியுதுங்களா? இன்னைக்கும் எனக்கு கஷ்டம்னா ஒண்ணு என்னுடைய கணவர்கிட்ட சொல்லுவேன், இல்லை எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன். மோஸ்ட்லி இப்ப எழுபத்தஞ்சு பர்சன்ட் என் கணவர்கிட்ட தான் ஷேர் பண்ணிக்கிறேன். அவர் என்ன நல்லா பாத்துக்கிறார். நான் பட்ட கஷ்டத்துக்கு கடவுள் எனக்கு கொடுத்த கிஃப்ட், அதுதான் உண்மை.
இப்போ திருநங்கைகள் அப்படின்னாலே ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெனரேஷன் அப்படி இருக்கும்போது உங்க அம்மா மட்டும் அதுல விதி விலக்கா உங்களை அரவணைச்சு பாத்துக்கிட்டது, அப்போ அவங்களோட மைண்ட் செட் அந்த மாதிரி
அம்மா சொன்னது அப்பா சொன்னது என்னன்னா, அப்பா சின்ன வயசுலயே இறந்துட்டாரு, எனக்கு பதினாலு வயசு. அம்மா என்ன சொன்னாங்கன்னா, புடவை கட்டக்கூடாது.
ம் ம்.
அப்பா அந்த வார்த்தை சொன்னது, புடவை கட்டக்கூடாது அப்படின்னு.
ம்
அப்பாலாம் இறந்த பிறகு கொஞ்சம் காலங்கள் கழிச்ச பிறகுதான் நான் எல்லாமே கம்பல்லாம் குத்த ஆரம்பிச்சேன்.
ம் ம்.
அப்படி பாவனைகள்லாம் மாறிச்சு, எல்லாமே செய்ய ஆரம்பிச்சு.
ம் ம்.
அம்மா என்னை ஏத்துக்கினாங்க.
ம்.
அம்மா ஏத்துக்கினாங்க. இதே சாமி வேஷ்டி தான் கட்டிருப்பா, அப்பா கட்டின சாமி வேஷ்டி தான் இன்னைக்கும் கட்டிட்டு இருக்கிறேன்.
ம்.
கொஞ்சம் மாற்றங்கள், அவ்வளவுதான்.
ம் ம் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பிறக்க போகுது, நியூ இயர் பிறக்க போகுது. இந்த வருஷம் வந்து எப்படி இருக்கும் உலகம்? இந்த வர கடந்த வருஷம் மாதிரியே புயல், வெள்ளம், மழைன்னு இப்படி போயிருமா, இல்ல நிறைய செலிபிரிட்டியோட இழப்பு கூட நம்ம இந்த வருஷத்துல சந்திச்சிருக்கோம், இந்த மாதிரியே இருக்குமா, இல்ல இன்னும் இதை விட பெட்டரா இருக்குங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா இந்த வருஷம் பிறக்கிற வருஷம் நல்ல வருஷமா பிறக்கணும் கண்டிப்பா நான் கடவுளை வேண்டிக்குவேன். எப்பயுமே போய் வேண்டுவேன். இந்த வருஷமும் நான் மலையனூர் போயிட்டு அம்மா கிட்ட கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணிக்குவேன். நல்லபடியா பிறக்கணும், யாருக்கும் எந்த பாதிப்பும் கூடாது, கொடுக்காதீங்கம்மா, எல்லாரையும் நல்லபடியா வைங்க, அவங்க பிரச்சனை தீர்த்து வைங்க நான் அம்மாவை வேண்டிக்குவேன்.
இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பா இது நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு கணிப்புகள் ஏதாச்சும் இருக்குங்களா?
நான் இன்ன வரைக்கும் அதை அம்மா கிட்ட கேட்கல, அதை நான் கேட்கவும் மாட்டேன் எப்பயுமே. ஏன்னா அதை தெரிஞ்சு வச்சுன்னா அதை தெரிஞ்சு வச்சுன்னா நமக்கு மனசு கஷ்டமாகும். அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்க வச்சுக்க மாட்டேன்.
ஓகேம்மா. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு குடும்பத்தோட மவுசு குறையும் அப்படின்னு சோசியல் மீடியால சில டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. அது எந்த குடும்பமா இருக்கும், இல்ல அது உண்மைதானா அப்படின்ட்டு உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருக்குங்களா?
அது எல்லாருக்குமே இருக்கு மகளே, உனக்கும் இருக்கு, எனக்கும் இருக்குது, பிள்ளைக்கும் இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. புரியுதா? ஏறினவங்க திடீர்னு ஒரு நாள் இறங்குவாங்க, இறங்குனவங்க ஒரு நாள் ஏற்றம் இருக்கும். புரியுதா? அதெல்லாம் வந்து கடவுளுடைய படைப்பு, அவர் எழுதுறதுதான். அது யாராலையும் தடுக்க முடியாது. ஏன் போகுதுன்னு நம்ம கேட்கவும் முடியாது, ஏன் வருதுன்னு சொல்லிட்டு தடுக்கவும் முடியாது.
ஏன் வருதுன்னு கேட்க முடியாது.
இதுதான் உண்மையான வார்த்தைகள்.
கண்டிப்பா
அதே மாதிரி திருநங்கைகள்ல பெண்களை கூட இப்படிதான் ஏமாத்துறானுங்க.
கண்டிப்பாமா,
நல்லா பழகுறானுங்க, நல்லா இருக்கிறானுங்க. அந்த பொண்ணை கூட்டு போய் என்னென்ன பண்ணுவோம் பண்றானுங்க, படுபாவி நாசமத்துக்கு போறவனுங்க. பண்ணி முடிச்சுட்டு ஐயோ உன் ஜாதி வேறம்மா, எங்க அம்மாவுக்கு பிடிக்காதுமா,
கண்டிப்பா
நீ அப்பயே சொல்லிருக்கணும். அந்த பொண்ணை சொல்றதுக்கு முன்னாடி சொல்லணும், அந்த பொண்ணுகிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சொல்லிருக்கணும். ஏய் உன் ஜாதி வேற, என் ஜாதி வேற, எங்க அம்மா சொல்றாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும்டா. அதை விட்டுவிட்டு அந்த பொண்ணை கூட்டு போயிட்டு அந்த பொண்ணு மனசுல ஆசை கிளப்பி விட்டு அந்த பொண்ணு வாழ்க்கையை நாசமாக்கிட்டு அந்த பொண்ணோட வலி எவ்வளவு வலி.
கண்டிப்பா.
திருநங்க வேற பொண்ணு வேற கிடையாது, எல்லாமே ஒண்ணுதான்.
இப்போ பெண்களுக்கு எந்த அளவுக்கு இந்த மாதிரி வன்கொடுமைகள், பாலியல் துன்புறுத்தல், ஏமாற்று வேலைகள் நடக்குதோ அதே அளவுக்கு வந்து ஆண்களுக்கும் இப்போ நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஆண் குழந்தைகளுக்கும் பாலியல் துன்புறுத்தல் அந்த மாதிரி நடக்குது. இந்த உலகம் வந்து எதை நோக்கி போகுது, என்ன இதை பத்தி ஏதாச்சும்?
மகளே கரெக்டான கேள்வி கேட்ட, அதுக்கு நான் பதில் சொல்றேன் கேளுமா. உலகம் வந்து சத்திய பொதுல அழிவுக்கு தான் போயிட்டு இருக்கு.